Hello friends, welcome back to my channel Gramathu Thozhi jas. பார்த்தீங்களா, வெத்தலை செடி நட்டு வச்சுட்ட மண்ணில் எடுத்து வேர் நல்லா பிடிச்சிருந்துச்சிங்க. நம்ம அத்தி செடி பாருங்கள், தழையெல்லாம் கொட்டி இப்போ தான் வளர ஆரம்பிச்சிருக்கு. அதுக்கு கீழே தானாக முளைஞ்ச மிளகாய் செடி, அவங்களும் நிறைய காய் வச்சுருக்காங்க. இவங்களுக்கு தெருப்பழுப்பு தண்ணி வரும்போது தண்ணி வர மாதிரி ரெடி பண்ணியிருந்தேன். அதில் வந்து நடுவில் இடையில வந்து செடி இல்லாமல் வேஸ்ட்டாக ஏன் தண்ணி போகணும், அதனால் அங்கே கொஞ்சம் விதைய போட்டுடலான்னு சொல்லி அங்கங்கே அவரை விதையெல்லாம் ஊனி வச்சுருந்தேங்க. ட்ராகன் செடி பார்த்தீங்களா, நம்மளோட பச்சை மிளகா நல்லா காய் கொடுத்துட்ருக்குது. பக்கத்துலேயே பாருங்கள், நம்மளோட சாத்துக்குடி நல்லா வளர்ந்துருச்சு. கூடவே மணத்தக்காளி கீரையும் தானாக முளைஞ்சிருக்கு. அப்படியே பக்கத்தில் பார்த்திங்கன்னா நமக்கு சலிக்காமல் காய் கொடுத்துட்டே இருக்கிற கத்திரிக்காய் காய் சூப்பராக காய்க்குதுங்க. இந்த வெரைட்டி நல்லா காய் கொடுக்குது. அப்புறம் பக்கத்தில் இதுவும் தானாக முளைஞ்ச மிளகா செடி தான். அப்புறம் மஞ்சளில் வந்து ஒரு மூணு செடி மட்டும் அறுவடை பண்ணுற மாதிரி இருக்குது, காய ஆரம்பிச்சிருச்சு. இதில் எப்பவுமே காய் இருந்துக்கிட்டே தாங்க இருக்கும். பாருங்கள், நான் கிட்ட வந்து காட்டுறேன், நல்லா காய் கொடுத்துட்ருக்கு. அப்புறம் கொய்யா செடி, இதுவும் தைவான் பிங்க் வெரைட்டின்னு நினைக்கிறேன். நல்லா காய் கொடுக்கும், மூணு வருஷத்தில் காய் கொடுக்குன்னு சொல்லியிருக்காங்க. இது வந்து விதைக்காக விட்டுருக்க முள் கத்திரிக்காய், அப்புறம் முள்ளு செடி. இது பாருங்கள், இது நம்ம தோட்டத்தோட புது வரவு அத்தி, யானைக்கால் அத்தி நல்லா வளர்ந்துருச்சுங்க. கீழே இருக்கிற அந்த இலை மூணு இலை தாங்க இருந்தது வைக்கும் போது, இப்போ புதுசாக அஞ்சு இலை வந்துருச்சு. பார்க்கவே அவ்வளோ அழகாக இருந்துச்சு. அதை உங்க கூட ஷேர் பண்ணியிருக்கேன். அப்புறம் அவரைக்காயெல்லாம் இப்போ காய்ச்சி முடிச்சிருச்சு, பூ புதுசாக எதுவும் வைக்கல. இது அப்புறம் கொடியை கட் பண்ணி காய விட்டுட்டு எடுத்துட வேண்டியது தான். எலும்பூட்டி செடிங்க பார்த்திங்களா, எவ்வளோ உயரம் வளர்ந்துருது. சும்மா ஊனி வச்சு புதினா செடி நல்லா வளர்ந்துருது. இது பார்த்திங்கன்னா மஞ்சள் கலர் கொடை மிளகா. அப்புறம் பக்கத்துலேயே இது பார்த்திங்கன்னா பொடுதலை நல்லா வளர்ந்துருக்குங்க. ஷார்ட்ஸில் வந்து நம்ம வீட்டில் வல்லாரைக்கீரை வச்சுருக்கிறேன்ற மாதிரி காமிச்சிருப்பேன். அது பாருங்கள், எடுத்துகிட்டு வரும்போது இந்த மாதிரி சின்னதாக ரெண்டு இலை மட்டும் இருக்கிற மாதிரி ஒரு கட்டிங் தான் எடுத்துகிட்டு வந்தேன். அந்த அளவு தான் இருந்துச்சு. அதுலேருந்து வச்ச உடனே ரெண்டு இலையிலேருந்துமே ரெண்டு செடி வந்தது. ஒன்று எடுத்து கீழே மண்ணில் வச்சுருக்கேன். சரி, எதுக்கும் சேஃப்டிக்கு இதிலே இருக்கட்டும்னு இதில் வச்சுருக்கேன். கோழி கொத்தி வச்சுருந்த ஒரு குடமிளகா செடி சைடில் நட்டு அதுவும் அழகாக வந்துருச்சு. நம்ம தோட்டத்தில் இன்றைக்கி காமிச்ச கத்திரிக்காயெல்லாம் பறிச்சுட்டேங்க. இவ்வளோ கத்திரிக்காய் கிடச்சிது. அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணி ஷேர் பண்ணி மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங். கூடவே பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நான் எப்போ வீடியோ போட்டாலும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வந்து நிற்கும். Thank you for வாட்சிங். பாய்.